Hello, one minute.
Hello, நமஸ்காரம்.
நமஸ்காரம் நமஸ்காரம். என்ன?
நீங்க உங்க குழந்தைய பார்த்துக்க ஒரு மாமி வேணும்னு விளம்பரப்படுத்திருந்தீங்களே, அதை நான் வாசிச்சேன்.
ஆமாம், அதுக்கு என்ன? அப்படியா? உங்கள் பேர்
அ- அதான் சொன்னேனே, நடுத்தர வயது பிராமண மாமி. ஓ, பேரை கேட்டல, அது பல்லவன் பஸ் போறது அந்த சத்தத்துல நீங்க சொல்றது கேட்கல. Use one rupee coin only.
என்ன என்ன சொல்றீள்?
டெலிஃபோன் பூத்துல இருந்து பேசுறேன். என் பேரு அவ்வை சண்முகம்.
அவ்வை சண்முகம்னு ஆம்பளை பேருனா?
முகி சண்முகி, அவ்வை சண்முகி.
அது என்ன கீ?
வால்மீகி இல்லையா, இது ஸ்வர்ணமுகி இல்லையா, அந்த மாதிரி சண்முகி.
அது என்ன அவ்வை பழைய பேரு?
அவ்வைங்கிறது வந்து எங்க ஆத்துக்கு வம்சாவளியா வர்ற பட்ட பேரு. அப்பா தாத்தாலாம் தமிழ்ல பாண்டித்யம். ஊவேசா கிட்ட குருகுலம் தாத்தா கீவாஜாலாம் வேண்டப்பட்டவா பந்துன்னே சொல்லலாம்.
சரி, இப்போ எல்லாரையும் கூட்டிட்டு காலம்புறம் வந்துருங்க.
ஐயோ, அவளுக்கு நான் எங்க போவேன்?
I'm sorry.